இன்றைய மன்னா. மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டுவதன் மூலம் ஆசீர்வதிக்கப்படுதல். வேத வசனங்கள். மத்தேயு ஐந்து ஏழு. இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கங்காட்டப்படுவார்கள். எபேசியர் இரண்டு நான்கு. ஆனால் தேவன் இரக்கத்தில் ஐசுவரியமுள்ளவராய் நம்மிடம் அன்பு கூர்ந்த தம் பேரன்பின் நிமித்தம். ஊழியத்தின் வார்த்தைகள். நாம் நம்முடனான நீதியில் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்றாலும், மற்றவர்களிடம் இரக்கமுள்ளவர்களாக இருக்கவும், அவர்கள் மீது கோரிக்கைகளை வைக்காமல் இருக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்கள் மீது கோரிக்கைகளை வைக்கும் எந்த ஒரு கிறிஸ்தவனும் தவறாக இருக்கிறான். உண்மையில் நீங்கள் உங்களுடனே கண்டிப்பாக இருந்தால், மற்றவர்களிடம் எப்படி இரக்கமாயிருப்பது என்பதை அறிவீர்கள். ஆனால் உங்களுடையதில் முதலில் நீதியாக இல்லாமல் மற்றவர்களுக்கு இரக்கங்காட்டுகிறவர்களாக இருக்க முயற்சிக்காதீர்கள். ஒவ்வொரு சீரற்ற நபரும் மற்றவர்களிடம் இரக்கம் காட்டுகிறார், ஏனென்றால் அவன் ஏற்கனவே தனக்கே இரக்கங்காட்டிக் கொண்டிருக்கிறான். அவன் தாமதமாக தூங்கினால், ஒவ்வொரு நாள் காலையிலும் தாமதமாக தூங்கும் மற்றவர்களிடம் அவன் மிகவும் இரக்கமாயிருப்பான். இந்த வகையான இரக்கம் ஒரு காலும் இரக்கமல்ல, அது முற்றிலும் தவறு. சோம்பேறியாக இருக்கும் எவரும் மற்றவர்களிடம் எப்படி இரக்கம் காட்டுவது என்று தெரியாது. ஒரு கண்டிப்பான நபர், ஒரு நீதியான நபருக்கு மட்டுமே எப்படி இரக்கம் காட்டுவது என்று தெரியும். நாம் நம்மிடம் நீதியுள்ளவர்களாகவும் கண்டிப்பானவர்களாகவும் இருக்க வேண்டும். நமக்காக ஒருபோதும் சாக்குப்போக்கு சொல்லக்கூடாது. ஆனால் மற்றவர்கள் நம்மை காயப்படுத்தும்போது, அதன் மூலம் அவர்களின் பற்றாக்குறையை வெளிப்படுத்தும்போது, நாம் அவர்களிடம் இரக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். சுயநீதிமான்கள் அனைவரும் மற்றவர்களை கண்டித்து, அவர்களை ஒருபோதும் போகவிடுவதில்லை. தம்மில் தாமே தேவனே நீதியுள்ளவர். இருப்பினும் அவர் நம்முடன் இடைப்படுவதில் முற்றிலும் நீதியுள்ளவராக இருந்தால், நாம் அனைவரும் கொல்லப்படுவோம். தேவன் தம்மை பொறுத்தவரை நீதியுள்ளவராக இருந்தாலும், நம்முடன் இடைப்படுவதில் அவர் இரக்கத்தால் நிறைந்துள்ளார். விழுந்து போன பாவிகளாக நமக்கு நிச்சயமாக தேவனின் இரக்கம் தேவை. நாமும் நம்முடன் நீதியுள்ளவர்களாகவும் மற்றவர்களிடம் இரக்கமுள்ளவர்களாகவும் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மிடம் நீதியுள்ளவர்களாகவும் மற்றவர்களிடம் இரக்கமுள்ளவர்களாகவும் இருப்பது என்பது முதலில் வெளிப்புற நடத்தையைப் பற்றிய விஷயம் அல்ல. இது முதலில் நம் உள்ளான மனப்பான்மையைப் பற்றியது, நம் உள்ளான ஆழ்தத்துவத்தைப் பற்றியது. ஆமென்.